இன்றைய வேத வசனம் யாக்கோபு ஒன்று பன்னிரண்டு. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஆமேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற வார்த்தையின்படி நாம் இந்த உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் உபத்திரவமும் சோதனையும் நமக்கு உண்டு. ஆனாலும் இந்த உலகத்தை ஜெயித்த தேவன் நம்மோடு இருக்கிறார். எனவே சோதனை நாட்களில் கலங்காமல் தேவன் நம்மோடு இருப்பதால் சோதனைகளை நாம் சகிப்போமானால் பாக்கியவான்களாய் இருப்போம். அன்றியும் நாம் சோதனைகளை சகித்தால் தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்கு பண்ணின ஜீவ கிரீடத்தை தருவார். எனவே சோதனை நாட்களில் சகித்து தேவனில் அன்பு கூறுகிறவர்களாக இருப்போம். எங்களுக்கு ஜீவ கிரீடத்தை வாக்கு பண்ணின எங்கள் அன்பரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.